அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வி கற்க வந்தவருடைய மகத்துவத்தை பற்றி ஹதீஸிலிருந்து ஒரு சிறிய கதையை இன்று நாம் பார்ப்போம். இஸ்லாமில் கல்விக்கு அளிக்கப்பட்ட உயரிய மதிப்பை அறிந்திருக்கிறீர்களா? இன்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை பார்ப்போம். ஹஸ்ரத் சஃபான் இபுன் அசல் முராத் ரலி அல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபைக்கு சென்றேன். அவர்கள் சிவப்பு கோடுகளிட்ட போர்வையின் மீது சாய்ந்து அமர்ந்திருந்தார்கள். யா ரசூல் allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இல்மை கற்க வந்துள்ளேன் என்று கூறினேன். கல்வி கற்க வந்தவரின் வருகை நல்வரவாகட்டும். கல்வி கற்பவரை மலக்குகள் தங்களுடைய இறக்கைகளால் சூழ்ந்து கொள்கின்றனர். வானம் வரை எட்டும் அளவு ஒருவர் மீது ஒருவர் ஏறி அடுக்கடுக்காய் ஒன்று சேருகின்றனர். இவர் கற்கின்ற கல்வியின் மீதுள்ள நேசத்தால் இவ்வாறு அவர்கள் செய்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் கல்வியை கற்க முயற்சிக்கும் போதே அல்லாவின் மலக்குகள் சூழ்ந்து கொள்கின்றனர். allah நமக்கு பயனுள்ள கல்வியை கற்றுத் தருவானாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் பற்றி தெரிந்து கொள்ள, ஹதீஸுக்களை பற்றியும் துவாக்களை பற்றியும் தெரிந்து கொள்ள islamicthoughts_bayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.